இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று வாசிக்கிறோம். தேவன் ஆபிரகாமை சோதித்தார். தேவன் ஆபிரகாமிடம், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு காண்பிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியிடு என்று கூறினார். ஆபிரகாமும் ஈசாக்கும் தகன பலிக்கான ஆயத்தங்களோடு சென்றார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனை பார்த்து, இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை கொண்டு போய் ஆண்டவர் குறிப்பிட்ட இடத்திலே அவனை கட்டி பலிபீடத்தின் மீது கிடத்தி தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து, ஆபிரகாமே, ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். ஆபிரகாம், இதோ அடியேன் என்றான். பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று சொல்லி தடுத்தார். தன் மகனை பலி செலுத்த ஆபிரகாம் துணிந்ததால் தேவன் ஆபிரகாமின் மீது மகிழ்ச்சி அடைந்தார். அப்பொழுது ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது புதரிலே தன்னுடைய கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அதை தன் குமாரனுக்கு பதிலாக ஆபிரகாம் தகன பலியிட்டான். ஆபிரகாம் கூறினது போல தேவன் தமது தகன பலிக்கான ஆட்டை ஆயத்தப்படுத்தியிருந்தார். ஞானஸ்நானம் கொடுத்து வந்த யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னிடத்திலே ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை கண்டபோது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சுட்டிக்காட்டினார். ஆட்டுக்குட்டி என்பது பலிக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மிருகமாகும். அதுபோலவே பாவமற்ற களங்கமற்ற பாவ நிவாரண பலியான ஆட்டுக்குட்டியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே அர்ப்பணித்தார். நம் பலவீனங்களை அறிந்து நம்முடைய பாவபாரங்கள் எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். மடக்க மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவரை விசுவாசிக்கிற யாவரும் பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் பெற்று மகிழ முடியும். நீங்களும் அவ்வாறே நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டியாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பேரின்பம் பெற்று வாழ தேவனிடம் நாங்கள் விண்ணப்பம் செய்கிறோம். ஆமேன்.